ஓம் சரணாகத தீனார்த்த பரித்ராண பராயணே சர்வசியார்த்திகரே தேவி நாராயணி நமஸ்துதே. வணக்கம் நேயர்களே, இது மகாலட்சுமி ஜோதிடம் வழங்கும் காலச்சக்கரம். உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி பேசுகிறேன். அனைவரும் நலமுடன் இருக்கிறீர்களா? நன்றாகத்தான் இருப்பீர்கள், நன்றாக இருக்க வேண்டும். இன்றைய காணொலியில் நாம் காண இருப்பது குருச்சந்திர யோகமா கெஜகேசரி யோகமா, இதுதான் தலைப்பு. அதாவது ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்கக்கூடிய நுணுக்கமான பல விஷயங்களை விளக்கி சொல்லிக்கிட்டே இருக்கிறது தான் இந்த சேனலுடைய நோக்கமே. அப்படி நுணுக்கமான வித்தியாசத்தில் மிகப்பெரிய பலன்களில் மாறுபாடுகளை தரக்கூடிய ஒரு விஷயம்தான் இது. நார்மலாக பார்த்தீங்கன்னா கஜகேசரி யோகத்தை ரொம்ப புகழ்ச்சி எல்லாருமே பேசிகிட்டே இருப்போம். சந்திரகேந்திரத்தில் குரு இருந்தாருன்னா பகைவரை வெல்வார், யானை போல் இருப்பார், சிங்கம் போல் இருப்பார்னுலாம் சொல்லுவோம். ஆனால் அதை ஒரு நூலில் ஓவர் கிராஸ் பண்ணி அதை விட அதிகமான நற்பலன்களை தரக்கூடியது குருச்சந்திர யோகம். எந்த ஒரு ஜாதகத்திலையும் குருச்சந்திர யோகம்ங்கிற ஒன்றே ஒன்று மட்டும் தெளிவாக இருந்துச்சுன்னா அந்த ஜாதகம் கொடுத்து வச்ச ஜாதகம் தான். இந்த குருச்சந்திர யோகத்துக்கும் கஜகேசரி யோகத்துக்கும் என்ன டிஃபரன்ஸ்? சின்ன வித்தியாசம்தான். குருவுடன் சந்திரன் நேரடியாக தொடர்பு கொண்டு இருப்பது குருச்சந்திர யோகம். சந்திரனுடைய கேந்திரத்தில், அதாவது 1 4 7 10ங்கிறது கேந்திரம். இதில் வந்து 1 7 விட்டு விட்டு மீதி இருக்கக்கூடிய 2 கேந்திரங்கள், 4வது கேந்திரமோ அல்லது 10வது கேந்திரத்திலேயோ குரு இருக்கிறது கஜகேசரி யோகம். இதுதான் வித்தியாசம். நான் உங்களுக்கு இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதாவது குருவுடன் ஒரே வீட்டில் சந்திரன் இருக்கிறது, குருவுக்கு நேர் 7ஆம் இடத்தில் சந்திரன் இருக்கிறது குரு சந்திர யோகம். சரிங்களா? குருவுடன் ஒரே வீட்டில் இருக்கிறது. இப்போ உதாரணமாக மீனத்தில் குரு இருக்கார், மீனத்திலே சந்திரன் இருக்கார், இது குரு சந்திர யோகம். மீனத்தில் குரு இருக்கார், சந்திரன் கன்னியில் இருக்கார், இதுவும் குரு சந்திர யோகம். புரிஞ்சுங்களா? இந்த ரெண்டு நிலையும் குருச்சந்திர யோகம். தனுசுல குரு இருக்கார், அதே மாதிரி வந்து தனுசுலேயே சந்திரன் இருக்கார், இதுவும் குருச்சந்திர யோகம் தான். தனுசுல குரு இருக்கார், மிதுனத்துல சந்திரன் இருக்கார், இதுவும் குருச்சந்திர யோகம் தான். கடகத்துல குரு இருக்கார், கடகத்திலே சந்திரன் இருக்கார், இதுவும் குருச்சந்திர யோகம் தான். கடகத்துல குரு இருக்கும்போது சந்திரன் வந்து மகரத்துல இருக்கிறது, இதுவும் குருச்சந்திர யோகம் தான். இதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடகத்தில் சந்திரன் ஆட்சி பெற்ற நிலையில் இருக்காரு, குரு பகவான் அங்கேயே இருக்கிறது முதலே சொல்லிட்டேன். குரு மகரத்தில் இருக்கும்போதும் குருச்சந்திர யோகம் ஏற்படும். ரிஷபத்தில் சந்திரன் உச்சம் பெற்ற நிலையில் இருக்கார், ரிஷபத்தில் சந்திரன் உச்சம் பெற்ற நிலையில் இருக்கார், அவருக்கு நேர் 7ஆம் இடத்துல குரு பகவான் அமர்ந்திருக்க, இதுவும் குருச்சந்திர யோகம் தான். இந்த இப்போ நான் சொன்ன எல்லா இதுலையும் பார்த்தீங்கன்னா குருவும் சந்திரனும் தொடர்பு கொண்டிருப்பாங்க. ஒன்று குருவும் சந்திரனும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு இருப்பாங்க, இல்லைன்னா ஒரே வீட்டில் இணைந்திருப்பார்கள். அதே மாதிரி பௌர்ணமிக்கு நிகரான ஒளித்திறனோடு இருக்கக்கூடிய சந்திரனுக்கு நேர் 7ஆம் இடத்துல குரு இருக்கிறதும் குருச்சந்திர யோகம் தான். புரியுதுங்களா?
ஒரு கார்த்திகை மாதம், கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை தீபம் வரும். கார்த்திகைனா சந்திரன் உச்சமாக இருப்பார், சூரியன் வந்து விருச்சிகத்தில் இருப்பார். இது வந்து முழு பௌர்ணமி யோகம். இந்த பீரியடில் குருவும் அதே விருச்சிகத்தில் இருக்காருன்னா இதுவும் குருச்சந்திர யோகம். அல்லது குரு பகவான் சந்திரனோட கூட இருக்காருன்னா இதுவும் குருச்சந்திர யோகம். இந்த குருச்சந்திர யோகத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷல் என்னன்னா, இருவேறு நண்பர்கள் இணைகிறார்கள், தொடர்பு கொள்கிறார்கள்ங்கிற அடிப்படையில் இது கஜகேசரி யோகத்தை விட ஒரு படி மேலே, இன்னும் ஒரு படி உயரம், இன்னும் நல்ல சுப பலன்களை தரும், அதிகமான சுபத்துவ வலிமையை தரும். எல்லா விதத்திலும் ஜாதகர் சுபீட்சமாக இருப்பார். அவரோட ஜாதகத்தில் இருக்கிற மற்ற அனைத்து குற்றங்களும் தோஷங்களும் நிவர்த்தி ஆகிடும். செவ்வாய் தோஷம் இருக்குது, சனி தோஷம் இருக்குது, ராகு கேது தோஷம் இருக்குது, மோசமான தசாபுத்திகள் எல்லாம் வருது, இதெல்லாம் வேலை செய்யாது. அதையெல்லாம் தூக்கி சாப்பிட்டுட்டு இந்த குருச்சந்திர யோகம் ஆக்டிவ்ல இருக்கும். இந்த குருச்சந்திர யோகத்தில் ரெண்டே விதிகள் தான். குருவும் சந்திரனும் தொடர்பு கொண்டிருக்கணும், அவர்கள் இணைந்த நிலையிலோ அல்லது நேருக்கு நேர் ஏழாம் இடத்துல பார்த்த நிலையிலோ. இப்போ குரு மட்டும் சந்திரனை பார்த்தாருன்னா அது வராது. புரியுதுங்களா? குரு மட்டும் சந்திரனை பார்க்குறாரே சார், அஞ்சாம் இடத்துல இருந்து இங்கே பார்க்குறாருன்னா அதுவும் ஒரு மாதிரி குருச்சந்திர யோகம் தான். ஆனால் 40% மட்டுமே பலன் தரக்கூடியது. வலுப்பெற்ற சந்திரனை இன்னொரு வலுப்பெற்ற குரு பார்க்கறதுங்கிறதும் அந்த மாதிரியான அமைப்பில் வரும். இந்த நிலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, இப்போ உதாரணமாக வந்து வளர்பிறை சந்திரன் மீனத்தில் இருக்கார், குரு உச்சமாகி கடகத்தில் இருக்கார். இப்போ குரு தன் ஒன்பதாம் பார்வையால் சந்திரனை பார்ப்பார். இது ஒரு பரிவர்த்தனை யோகமாகவும் செயல்படும். இந்த அமைப்பில் வந்து ஓரளவுக்கு இது வேலை செய்யணும். ஆனாலும் நேரடியான தொடர்புகள் ரெண்டு பேருக்கும் ஏற்படுறது, ஒருவருக்கு ஒருவர் கேந்திரத்தில் இருக்கிறது, அதுவும் ஏழாம் சப்த கேந்திரத்தில் இருக்கிறது தான் குருச்சந்திர யோகம். குருச்சந்திர யோகம் கஜகேசரி யோகத்தை விட 30% அதிக நற்பலன்களை தரும். அப்போ கஜகேசரி யோகம்னா என்ன? சந்திரனுடைய கேந்திரத்தில் குரு இருக்கிறது, ஆனால் ஏழாவது கேந்திரமோ ஒன்றாவது கேந்திரமோ இல்லாமல் இருக்கிறது. உதாரணமாக இப்போ கடகத்தில் சந்திரன் ஆட்சி, துலாத்தில் குரு இருக்காரா, இது கஜகேசரி யோகம். மேசத்தில் குரு இருக்கிறாரா, கஜகேசரி யோகம். புரியுதா உங்களுக்கு? ரெண்டுக்குமான வித்தியாசம் என்ன? இங்கே குருவுக்கு கேந்திரம், சந்திரனுக்கு கேந்திரம் ஏற்படுமே ஒழிய, ஆனால் இந்த ஒன்றாவது ஏழாவது கேந்திரம் இருக்காது. அது ஒன்றாவது கேந்திரத்தில் வந்துட்டா குருச்சந்திர யோகமாக மாறிடும், ஏழாவது கேந்திரத்தில் வந்துட்டாலும் குருச்சந்திர யோகமாக மாறிடும். இந்த 1 7ஆம் இட தொடர்புகள் இல்லாத நிலையில் 4 10ஆம் இடத்து தொடர்புகளில் இவர்கள் வரும்போது அது கஜகேசரி யோகமாகும். இதுவும் சந்திரனுடைய வலிமை குருவினுடைய வலிமையை பொறுத்து முடிவாகும். குரு ஆட்சி பெற்ற நிலையில் சந்திரன் கேந்திரத்தில் இருப்பது, சந்திரன் வளர்பிறை சந்திரனாக இருப்பது, அல்லது ஆட்சி உச்சம் பெற்ற நிலையில் இருக்கும்போது அவருடைய கேந்திரத்தில் குரு இருக்கிறது வரும். இது வந்து 4 10ஆம் இடத்துல மட்டுமே குருவுக்கும் சந்திரனுக்கும் ஏற்படும் ஒரு விதியாகும். இப்போ தனுசுல குரு பகவான் ஆட்சி, சரிங்களா? தனுசுல குரு பகவான் ஆட்சி மூல திரிகோண வலுவோடு இருக்கார். இப்போ கன்னியில சந்திரன் இருக்கார், வளர்பிறை சந்திரன் ஓரளவுக்கு ஒளி பொருந்திய நிலையில இருக்காரா, இது கஜகேசரி யோகம்.
புரியுதுங்களா? மீனத்துல சந்திரன் இருக்கார், கஜகேசரி யோகம். மீனத்துல குரு பகவான் ஆட்சி பெற்ற நிலையில் மிதுனத்தில் சந்திரன் இருப்பது, தனுசில் சந்திரன் இருப்பது கஜகேசரி யோகம். அதே சந்திரன் கன்னிக்கு போயிட்டாருன்னா அது குருச்சந்திர யோகம், நேருக்கு நேர் ஒருத்தர் பார்த்துக்கிறது. புரியுதுங்களா? கடகத்தில் குரு உச்சம் பெற்ற நிலையில் இருக்கார். மேச ராசி துலா ராசியில சந்திரன் இருக்கும்போது இதுவும் குருச்சந்திர யோகத்துல கன்வெர்ட் ஆகும். ஒன்று சந்திரன் வலுப்பெற்று இருக்கணும் அல்லது குரு வலுப்பெற்று இருக்கணும். அவர்கள் இருவரும் தங்களுக்குள் 4 10ஆம் இட தொடர்போடு இருந்தால் அது கஜகேசரி யோகம். கஜகேசரி யோகத்தில் இருக்கிற ஒரு சின்ன மைனஸ் என்னன்னா, வாழ்க்கையில் போராட்டங்கள் இருந்துகிட்டே இருக்கும், எதிரிகள் இருந்துகிட்டே இருப்பாங்க. எதிரியை வெல்பவன் கஜகேசரி யோகம் கொண்டவன் அப்படின்னா அப்போ எதிரியை உருவாக்கும் தன்மையை அந்த கஜகேசரி யோகம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். எப்போதும் ஒரு போட்டி இருக்கும், எப்போதும் ஒரு போராட்டம் இருக்கும், எப்போதும் போராடி தான் ஜெயிக்கணுங்கிற விதி இருக்கும். அதனால தான் இந்த சந்திரன் குருவினால் ஏற்படுறதா இந்த ரெண்டு யோகமே. குருச்சந்திர யோகமும் அதனால் ஏற்படுறதான், கஜகேசரி யோகம் அவங்களால ஏற்படுறதான். ஆனால் குருச்சந்திர யோகம் தர்ற ஒரு அமைதியான வாழ்க்கையை, சந்தோஷமான வாழ்க்கையை, சமுதாயம் மதிக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை, நிம்மதியான ஒரு வாழ்க்கையை கஜகேசரி யோகம் தராது. அதில் இருக்கிற மைனூட்டான வித்தியாசம் என்னன்னா, போட்டி, பொறாமை, வம்பு வழக்கு, உங்கள் வளர்ச்சியை பார்த்து மற்றவர்கள் பொறாமைப்படுவது, எப்போதும் எதிர்ப்பிலேயே வாழ்வது, ஏதேனும் ஒரு சிக்கல்களை மாற்றி மாற்றி சந்திச்சுக்கிட்டே இருக்கிறது, புதுசு புதுசாக எதிரிகள் உருவாகிறதுங்கிறதும் இதில் இருக்கும். ஆனால் ரெண்டு யோகமே ஜாதகத்தில் இருக்கிற மற்ற தோஷங்களை, குற்றங்களை நிவர்த்தி செய்யும். புரியுதுங்களா? ஒரு குருச்சந்திர யோகம் அல்லது கஜகேசரி யோகம் இருக்கிற ஒரு ஜாதகத்தில் மற்ற குற்றங்கள் எல்லாமே அடக்கி வாசிக்கும், அது நிவர்த்தி ஆகும். கிட்டத்தட்ட ஜாதக தசாபுத்தி லக்னாதிபதியின் வலிமையை பொறுத்து இந்த தோஷ குற்றங்கள் நிவர்த்தி ஆகும். அதுதான் இந்த குருச்சந்திர கஜகேசரி யோகத்தினுடைய சூட்சுமம். ஒரு படி மேலே, அதாவது 90% நற்பலன்களை தரக்கூடியது குருச்சந்திர யோகம், 70-60% நற்பலன்கள் தரக்கூடியது கஜகேசரி யோகம். கஜகேசரி யோகத்துக்கும் குருச்சந்திர யோகத்துக்கும் இருக்கிற மைனூட்டான டிஃபரன்ஸ் இதுதான். குருவும் சந்திரனும் நேரடியாக தொடர்பு கொண்டு இருவரில் ஒருவர் வலுப்பது அல்லது இருவருமே வலுப்பெற்ற நிலையில் இருப்பது. இப்போ உதாரணமாக கடகத்தில் குருவும் சந்திரன் இருக்காங்க. இங்கே ரெண்டு பேருக்குமே பவர். சந்திரன் ஆட்சியாக இருக்கார், குரு உச்சமாக இருக்கார். புரியுதுங்களா? அப்போ இது வந்து முழுக்க முழுமையான குருச்சந்திர யோகம். அதே குரு அங்கே உச்சமாக இருக்க துலாத்தில் வந்து சந்திரன் வளர்பிறை சந்திரனா உட்காராரு, இது கஜகேசரி யோகமாக மாறும். அதே சந்திரன் மகரத்தில் போய் உட்காரும்போது திரும்பவும் குருச்சந்திர யோகமாகும். அவர் மேசத்தில் போய் சந்திரன் உட்காரும்போது திரும்ப அது கஜகேசரி யோகமாக மாறும். இதுதாங்க வித்தியாசம். குருவும் சந்திரனும் தொடர்பு கொண்டுறது, ஒருத்தருக்கு ஒருத்தர் சமசப்தமமாக பார்த்து கொள்வது குருச்சந்திர யோகம். இதில் இன்னொரு நிலை, குரு மட்டும் வலுப்பெற்று சந்திரனை பார்ப்பது, தனது 5ஆம் பார்வையாலோ அல்லது 9ஆம் பார்வையாலோ பார்ப்பது குருச்சந்திர யோகமாக செயல்படும். ஆனால் இந்த கேந்திரத்தில் இருந்த வலிமையான அமைப்போடு செயல்படாது. அது ஒரு 50%. இது இப்படி வச்சுக்கோங்க. குரு மட்டும் சந்திரனோடு தொடர்பு கொண்ட குருச்சந்திர யோகம்ங்கிறது 50 மார்க்.
சந்திர கேந்திரமான 4 10ஆம் இடத்தோடு குருவோ சந்திரனோ தொடர்பு கொண்டு இருவரில் ஒருவர் வலுப்பெற்றிருக்கிற கஜகேசரி யோகங்கிறது 70 மார்க். புரியுதுங்களா? குருவும் சந்திரனும் இருவரும் தொடர்பு கொண்டு இருவரும் வலுப்பெற்ற நிலையில் இருக்கிறது, இருவரும் சமசப்தமாய் பார்த்து கொள்ளும் போது ஏற்படும் குருச்சந்திர யோகம் அப்படிங்கிறது 90 மார்க். இந்த மாதிரியான அமைப்பு மைனூட்டான வித்தியாசங்கள்ல இருக்கும். ஸோ குருச்சந்திர யோகம் என்பது தலை சிறந்தது, ஜாதகத்தின் அனைத்து குற்றங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடியது. கஜகேசரி யோகமும் தலை சிறந்தது, இதுவும் ஜாதகத்தில் குற்றங்களை நிவர்த்தி செய்யும். ஆயினும் நிம்மதியற்ற ஒரு தன்மையை கூடவே கொடுத்து கொண்டே இருக்கும். குரு மட்டுமே சந்திரனோடு தொடர்பு கொள்வதும் ஒரு மிகச்சிறந்த யோகம்தான். இது 50% வாழ்வியல் நன்மைகளை தர வலிமை கொண்டது என்று கூறி மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை வந்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து அன்புடன் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு ஜோதிடர் ஸ்ரீராம்ஜி. நன்றி, வணக்கம்.